உலக தமிழ் உறவுகளுக்கு எனது அன்பான வணக்கம். கேரளா வயநாடு நிலச்சரிவு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அங்கே வந்து ஒரு எப்படின்னா, அந்த நிலச்சரிவுக்கு என்ன காரணம், எதனால் அந்த மாதிரி ஏற்பட்டிருக்குன்னு பல பேர் பல காரணம் சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தில் நான் ஒரு சின்ன ஒரு காரணம் சொல்கிறேன். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வயநாட்டில் வந்து அதிகமான மலைகள், ரொம்ப ஹைட்டான மலைகள் உள்ள ஒரு மாவட்டம் அது. ரெண்டாவது வந்து ஒரு சமமான வெளியே பார்க்க முடியாது, ஒரு சமமான உள்ள ஒரு இடத்தையே அவ்வளோதான் பார்க்க முடியாது. வயநாட்டில் இருக்கிற பஸ் ஸ்டாண்டே வந்து பார்த்திங்கன்னா மலையை குடஞ்சி விட்டு அப்படி தான் பஸ் ஸ்டாண்டே அப்படி தான் இருக்கும். அங்கே எல்லாமே பெரும்பாலும் அதிகமாக மலையை குடஞ்சி விட்டு அதில் தான் இடம் பிடிச்சி கடை, வீடு, வாசல், பஸ் ஸ்டாண்டு, ஊர் எல்லாமே அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மலையை வறண்டி அதே மாதிரி கொஞ்சம் லெவல் பண்ணி தான் எல்லாமே அங்கே அப்படி தான் இருக்கும் பெரும்பாலும் அதிகமாக. அதை விட்டு பார்த்திங்கன்னா மெயின் ரோடு கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் மேலே மலையில் பஸ் போணுச்சுன்னா 1 கிலோமீட்டர் கீழே இறங்கி, அரை கிலோமீட்டர் கீழே இறங்கி கீழே பார்த்தா ஒரு ஊர் இருக்கும். அதில் 500 1000 குடும்பம் இருக்கும். மலைக்கு மேலே போனால் அங்கே கடத்தெரு இருக்கும், அங்கே தான் காலேஜ் இருக்கும், அங்கே தான் பள்ளிக்கூடம் இருக்கும். இப்படியெல்லாம் கேரளாவில் ரொம்ப டிஃப்ரென்ஸான ஒரு மாநிலம். எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு மொத்தத்தில் கேரளாவை. சரி, அந்த கதைக்கே அப்புறம் போக வேண்டாம். என்ன சொல்ல வரேன்னா, இப்போதைக்கு இந்த நிலச்சரிவு நடந்திருக்கு. அந்த இது எப்படின்னா, எப்படி நடந்திருக்கும், என்ன காரணத்தினால, நான் இப்போ ஒரு கற்பனை கிடையாது, உள்ளத்தை தான் சொல்ல வரேன். அதாவது அது வந்து ஒரு செம்மண்ணான மலை, அந்த மாதிரியான பகுதியும் அங்கே இருக்கும். அதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கனாக்கா கீழே வேறு ரெண்டு பக்கமும் மேலே, இந்த பக்கம் மலை, அந்த பக்கம் மலை, நடுகுண்டு பெரிய ஒரு பள்ளம், அது ஒரு ஆறு மாதிரி வேறு ஒரு தனியாக போய்கிட்டு இருந்திருக்கு. அங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியே மலையை அப்படியே தாந்தாரையிலேருந்து பக்கத்தில் அப்படியே மலையை குடஞ்சி விட்டு அதுக்குள்ளே ஒரு வீடு, அதுக்கு மேலே மலையை லேசாக குடஞ்சி மண்ணை லெவல் பண்ணி அது மேலே ஒரு வீடு கட்டுவாங்க. அப்படி வீடு கட்டுவாங்க. அப்படி இந்த மலை முழுவதும் ஒரு 200-300 குடும்பம் அங்கே அந்த மலைக்குள்ளே அப்படி தான் இருப்பாங்க. உள்ளத்தை சொல்ல போனால் மலையை குடஞ்சிட்டு தான் அந்த வீடே கட்டுவாங்கன்னு வச்சுங்க பெரும்பாலும் கேரளாவில். இப்போ இது என்ன ஆகிருக்குன்னா, இந்த சீசன் மழைக்கு உள்ளர அதிகமான வெயிட்டு வேறு ஒரு பக்கம் மழை பெஞ்சி நல்லா மண் உள்ளுக்குள்ளே தண்ணி இறங்கி ஈரம் நனங்கி அந்த வெயிட்டு கொடுத்ததுல கரெக்டாக கேப்பு கொடுத்துருக்குமா, கேப்பு கொடுத்து அந்த மாதிரி மொத்தமாக கீழே வேறு பள்ளம் ஒரு ஆறாக அந்த வெயிட்டுக்கும் அந்த இதுக்கும் மண் உள்ள தண்ணி போனதுக்கும் மொத்தத்தில் சரிவு ஈஸியாக நடந்திருக்குது. அப்படி தான் நான் நினச்சி பார்க்குறேன். எப்படியோ இது வந்து உண்மையிலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன மாதிரி வீடு வாசலாம் அழகழகாக கட்டுவாங்க கேரளாவில் தெரியுமா? இங்கே பார்த்தீங்கன்னாலே பொதுவாகவே இந்த வீட்டிலேருந்து அந்த வீட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கணும், இல்லாட்டா ஒரு ஜாமான் வாங்கணும்னா அவங்க ஸ்டெப்பில் தான் ஏறி போகணும். அப்புறம் அடுத்த வீட்டுக்கு ஸ்டெப்பில் போகணும், அடுத்த வீட்டுக்கு ஸ்டெப்பில் ஏறி போகணும். பிள்ளைங்கெல்லாம் ஸ்கூல் விட்டு இப்போ ஸ்டெப்பில் ஏறி போய் போய் ரொம்ப கஷ்டப்படுங்க. அதெல்லாம் நிறைய நான் பார்த்துருக்குறேன். இதில் மொத்தத்தில் இது வந்து ரொம்ப மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது எனக்கு. கேரளா வயநாடோட இது நல்ல மக்கள், நல்ல மண், உலகத்துக்கு வந்து மனிதாபிமானம், மனித நேயத்தை சொல்லிக் கொடுக்குற மண், ஒரு தாய்மையான மண், கருணையான மண். எனக்கு தெரியும் கேரளாவை பற்றி. குடிக்க தண்ணி கேட்டோம்னா தமிழ்நாட்டில் தண்ணி கொடுக்க மாட்டான். பாத்திரம் இல்லைம்பான், கரண்ட் இல்லைம்பான், தண்ணி எடுக்கலம்பான், வீட்டில் ஒருத்தர் இல்லைம்பான்.
பல காரணம் சொல்லுவான், ஆனால் தண்ணி மட்டும் கொடுக்கவே மாட்டான். கொடுக்காததுக்கு தான் இவ்வளோ காரணமும். ஆனால் கேரளாவில் அப்படி கிடையாது. ஒரு ரோட்டில் போய்கிட்டு இருக்கிறோம், சரி ஒரு தாகமாக இருக்குன்னு ஒரு வீட்டில் கொஞ்சம் தண்ணி கேட்டோம்னா அவங்க உண்மையிலே நம்ம தமிழ்நாட்டில் பெரும்பாலும் பச்சை தண்ணி தான் சாப்பிடுவோம். அங்கே அப்படி கிடையாது, அதிகமாக வெந்நீர். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒன்று கூலிங் தண்ணி கொடுப்பாங்க, லெமன் புழிஞ்சி, இல்லைன்னா கொஞ்சம் மோர் கொடுப்பாங்க, இல்லாட்டினா வடித்த கஞ்சியை பத்திரமா வச்சுருந்து உப்பு போட்டு அப்படியே ஆற்றி கொடுப்பாங்க. அதாவது மோரெல்லாம் கொடுப்பாங்க. இப்படி தான் அந்த மாதிரி தான் தாகத்துக்கு கொடுப்பாங்க. உட்கார வச்சு மரியாதை மதிப்பாக கொடுப்பாங்க. நம்ம சாப்பிட்ற பாத்திரத்தை அவங்களே கழுவுவாங்க. நம்மளாம் தமிழ்நாட்டில் பெரும்பாலும் தண்ணி கிண்ணி வாங்கி சாப்பிட்டோம்னா அண்ணாக்கா வாங்கி வாயில் ஊற்றிக்கணும், இங்கே உள்ள பழக்கம். அங்கே அப்படி கிடையாது, அவங்களே வாய் வச்சு சாப்பிட சொல்லுவாங்க. அது ஒன்றும் குழப்பம் இல்லைன்னு அதெல்லாம் நான் உண்மையிலே சொல்கிறேன். ரொம்ப ஒரு நல்ல நல்ல வேலை வாய்ப்பெல்லாம் சம்பளம் கை பட்டுன்னு எடுத்து கொடுப்பாங்க. 5 மணி ஆகிட்டுனா சம்பளம் இந்தா உன் சம்பளம் 1000 ரூபாய் இந்தா, 1500 இந்தா, 2000 இந்தா அப்படின்னு கை கழுவுறப்ப வேலையை முடிச்சுட்டு கையை கழுவுறப்ப காசு எண்ணிக்கிட்டு இருப்பாங்க கேரளாவில். சாப்பாடு ஒரு ஹோட்டலில் ஒரு நாளைக்கு சாப்பிட போய்ட்டோம், 2 நாளைக்கு சாப்பிட போயிட்டோம்னு தெரிஞ்சிட்டாலே அந்த ஹோட்டலில் வந்து நமக்குன்னு சாப்பாடு எடுத்து வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நிறைய நான் சொல்லுவேன். அதெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் பாருங்கள். இப்போல்லாம் என்னால் சொல்ல முடியல. அப்படிலாம் ஒரு நல்ல மாநிலம், நல்ல மக்கள், மனசாட்சிப்படி வாழ்கிறவங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படி தான் அவங்க அதிகமாக. ஏதோ ஒரு சில சனி எங்கேயாவது அந்த மாதிரி கேரளாவில் ஒரு சில தில்லுமுல்லு பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்ம ஏன் கணக்கில் எடுத்துக்கோனே, அதிகமாக என்ன பேசுவோம். அப்படி தான் கேரளா போல். என்ன நான் ஒரு சின்ன பிள்ளையில ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேரளா பார்த்தப்ப நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, நல்ல வேளை கேரளா பீகார் பக்கம் ஊபி பக்கம் போகாமனாலும் தமிழ்நாட்டு பக்கம்னாலும் இப்படி இருக்கே, எப்போனாலும் வந்து பார்த்துக்குவோம் கேரளாவில் அப்படின்னு நினச்சிட்டு நான் கேரளாவை உண்மையில வருஷத்துக்கு ஒரு தடவை போய் பார்க்க போவேன். எனக்கு 14 டிஸ்ட்ரிக்ட்லேயும் நான் போயிருக்கிறேன் கேரளாவை. எனக்கு ரொம்ப பிடிக்கும் கேரளா. அங்கே உள்ள இயற்கை அழகு, காடு கரை மலைகள், அந்த ஏரிகள், அருவி, அப்படி இப்படின்னு எனக்கு அது ஒரு கொள்ள அழகு கேரளா. அதனால தான் அது கடவுள் தேசம்னு சொன்னாங்க. கடவுளுக்கே கண் இல்லையா, அந்த மாதிரி வந்து அந்த மக்களுக்கு இந்த மாதிரி ஏற்பட்டிருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கேரளா நிலச்சரிவை வந்து ஜீரணிக்கவே முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த விஷயத்தில் எனக்கு மறக்கவே முடியல, அப்படி இருக்குது. சரி, இருந்தாலும் இந்த வீடியோவை முடிக்கிறேன். தொடர்ச்சியாக கேரளா பற்றி நிறைய வீடியோ போடுறேன், எல்லாத்தையுமே வெளிப்படையாக பேசுகிறேன், பாருங்கள். எனக்கு வந்து எங்கள் ஊரில் நான் இன்னொரு விஷயத்த சொல்கிறேன். எங்கள் ஊரில் ஒரு ஆள் இருந்தார், அவர் பேர் முருகதாஸ். கேரளாவுக்கு வேலைக்கு போயிருந்தார். அவர் ஒரு நாள் என்கிட்ட ஒரு சொன்னார், மாமா என்ன மாமா இப்போ கேரளா பார்த்தீங்களா அப்படின்னு. எல்லாரும் அவர் சொன்னார், மாப்பிள்ள நான் செத்துட்டேன்னா என்னை வந்து கேரளாவில் புதைச்சிருங்க. என்ன யோ என்ன வேலை செஞ்சு சம்பளம் கொடுக்குறதுனால சொல்கிறியா அப்படின்னு நானே கேட்டேன். இல்லை இல்லை, ச்சே கேரளா மக்கள் போல் கேரளா மண் போல் வாழ்க்கையில் ஆகவே ஆகாது மாப்பிள்ள, அதனால் நான் செத்து போயிட்டேனே என்னை கொண்டு வந்து கேரளாவில் புதைச்சிருங்கன்னு சொன்னார். இன்றைக்கும் அவர் இருக்கிறாரு. அது நடக்குதா நடக்கலை என்னன்னு தெரில, இருந்தாலும் அவர் எண்ணத்தில் வந்தது அப்படி. அதனால சொல்கிறோம். இந்த காணொலியை முடிக்கிறேன். நானே ஒரு நிலச்சரிவில் சிக்கி தப்பிச்சிருக்கிறேன். அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இந்த சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.